சார், இப்போ தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் கட்சியிலிருந்து விலகிறதா அறிவிச்சிட்டு இருக்காங்க. நேற்று kaliammal, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாவேந்தர் நம்ம ராணிப்பேட்டையுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் வந்து விலகிறதா காலைல அறிவிச்சிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க சார்? தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு.
இது அவரவர் விருப்பம். இது ஒரு ஜனநாயக இயக்கம். விரும்பியவ வருவாங்க, விரும்பி போவாங்க, அதை போய் பேசிக்க வேண்டியதில்லை. இது ஒரு செய்தியா நீங்க ஒவ்வொரு முறையும் கேட்குறீங்க, நான் பதில் சொல்ல வேண்டியது. அதை விடுங்க, இது என் கட்சி பிரச்சனை. விருப்பம் இருந்தா இருக்கலாம். இது ஜனநாயக இயக்கம், யாரும் வரலாம் போகலாம். நாங்க எடுத்து வைக்கிற கொள்கையில ஈடுபாடு இருக்குது, இது வரணும்னா வருவாங்க. இல்லை வேற ஒரு காரணம் இருக்குது போகணும்னா போவாங்க. அது போய் யார் கையிலையும் கால்லையும் விலங்கு போட்டு இடிச்சு பிடிச்சு நிறுத்துறது இது இயக்கம் இல்லை. அதை விட்டுருங்க. அது இப்போ கேட்குற இதை இதை கேட்கும்போது எல்லாமே சிரிப்பாங்க. என் கட்சியில் இருக்க பிரச்சனை நாட்டுக்கு பிரச்சனையா? இப்போ மொழியை பற்றி பேசுனீங்க, அது பிரச்சனை. இப்போ வரி நமக்கு தரல, நமக்கு உரிய வரியை எடுத்துக்கிட்டு நமக்கு நிதியை தரல, இந்திய ஒன்றிய அரசு தராம தமிழ்நாட்டை மக்களை வஞ்சிக்குதுங்கிறது ஒரு மக்களுக்கான பிரச்சனை. அதை தான் பேசணும். இதை விடுங்க. இது இது எங்க பிரச்சனை? சொந்த பிரச்சனை.
வெளியேறவங்க குறிப்பிட்டு காரணங்களை சொல்றாங்க. இப்போ நேற்றுக்கு kaliammal, இன்னைக்கு ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் கூட கட்டமைப்பு சரியில்லை, கருத்துக்களை கேட்கறது இல்ல, அந்த மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சுட்டு வெளியே
சரி, அவர் கருத்து என்னன்னு கேட்டு என்கிட்ட சொல்லுங்க, நான் கேட்கறதா இல்லையான்னு மறு மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன்.
கன்வே
வெளியில வெளியில போகும்போது அது கட்டமைப்பு சரியில்லை அப்படின்னா, கட்டமைப்பு சரியில்லைன்னா என்ன பண்ணாரு அவர்? கட்டமை கட்டமைக்காம என்ன பண்ணாரு? போகும்போது ஏதாவது சொல்லிட்டு தானே. எந்த இலை தம்பி உதிரும் போது சலசலன்னு சத்தம் இல்லாம உதிருது? இல்ல அருமையான கட்சிங்க, நல்ல கட்சி, சீமான் மாதிரி ஒரு தலைவர் கிடையாது அப்படின்னு சொன்னா அடுத்த வார்த்தை என்ன கேட்பீங்க? அப்ப எதுக்கு ஏன் வெளியில வரான்னு கேட்பீல்ல. சரியில்லைங்க அவன். ஏடா இவ்வளவு காலம் சரியா இருந்தது இப்ப சரியில்லை அப்படின்னா தெரியுமா உங்களுக்கு? கப்பல்ல பொண்ணு வருது, எனக்கு ஒண்ணு எங்க அப்பாவுக்கு ஒண்ணுங்கிறான். இல்ல காசுக்குன்னு வேணாம் வேணாம் எங்க அப்பாவுக்கு வயசாயிடுச்சு நான் சின்ன பையங்கிறான். இது மாதிரி அது அது இருக்கிற வரை இருக்கிறது. ஏட்டல் என்ன சீச்சி இந்த பழம் புளிக்குங்கிறது அது ஒரு கோட்பாடா? இது வெளியில போறவங்க எதையாவது சொல்லிட்டு தான் போவாங்க, அதை பொருட்படுத்த முடியாது.
இந்த மும்மொழி கொள்கை விவகாரத்துல கடந்த வாரம் அண்ணாமலை பேட்டி கொடுத்தது பார்த்திருப்போம். இந்த ஒரு பக்கம் வந்து தமிழகத்துல வந்து பல கட்சிகள் வந்து இந்தி திணிப்பை எதிர்த்துட்டு இருக்காங்க. ஆனா அவர் வந்து தேடி பிடிச்சி ஒவ்வொரு பார்ட்டி ஒவ்வொரு இவங்க இந்தி ஸ்கூல் நடத்துறாங்க, இவங்க பிரைவேட் ஸ்கூல் நடத்துறாங்கன்ற அந்த போக்கு எப்படி சார் பாக்குறீங்க?
அது எப்படியோ, ஆனால் இந்த இந்தியை வலுக்கட்டாயமா திரிக்கிற போக்கை வந்து இந்த ஆட்சியாளர்கள் நிறுத்தணும். பல போராட்டங்கள் இந்த நிலத்துல நிகழ்ந்திருக்குது. மற்ற மாநிலங்கள் ஏற்குதுங்கிறதுக்காக நான் ஏற்கணும்னு சொல்ல முடியாது. மற்ற மாநிலங்களை விட நான் அதிகமா வரி கட்டுறேன், அது கேட்டியா நீ? அதுக்கு ஏதாவது ஏன் மற்ற மாநிலங்கள் கட்டுறதை விட அதிகமா கட்டுறீங்கன்னு நீங்க கேட்குறீங்களா? அப்படி ஒன்றும் இல்லை இல்லை அப்படி ஒன்றும் இல்லை இல்லை. அப்ப நீங்க நீங்க அதை புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க காவிரியில தண்ணி தர மறுக்குது அந்த மாநிலம், ஆனா நான் என் வளத்தை எந்த மாநிலத்துக்கும் தர மறுக்கலையே, அப்பதெல்லாம் நீ ஏன் மறுக்கலைன்னு கேட்பீங்களா? அப்படி பார்க்க கூடாது. இதை கட்டாயமாக திணிச்சு அதை கற்க வச்ச நிலைமை கொண்டு வந்தது நீங்க தான். இதெல்லாம் தனியார் பள்ளிகள். தனியார் பள்ளிகள்ல ஆங்கிலம் இந்தி கற்கிற வாய்ப்பு இருந்தா தான் பிள்ளைகளை சேர்க்கிறாங்க. அது ஒரு உளவியலா ஒரு நோயாக்கிட்டீங்க. அதனால வேற வழி இல்லாம எல்லா தனியார் பள்ளியிலும் இந்தி வந்து சேர்ந்துருச்சு. அங்க தமிழை எடுத்துட்டாங்க. நீங்க பொது புத்தியில எங்களுக்கு என்ன பண்ணிட்டீங்க, தமிழ் படிச்சா ஒன்னத்துக்கு ஆகாது, அது பிச்சை எடுக்க கூட பயன்படாதுன்னு பேசி எங்க மனநிலையை இப்படி தயார் பண்ணிட்டீங்க. தமிழ் தமிழ்னு சாவாங்க இவங்க, தமிழ் ஒரு பழமை, இதெல்லாம் ஒரு நீண்ட காலமா பேசி பேசி ஒரு உளவியலா ஒரு குற்ற உணர்ச்சியை தள்ளி எங்களை வீழ்த்திட்டீங்க. அதனால அது இப்ப அதனால என்ன சொல்றாரு, அதனால எல்லாரும் இந்தி படிங்கிறாரா?
இவங்க குறிப்பிட்டு காட்டுறாரு அவர். இவங்க இந்தி வச்சிருக்காங்க, இவங்க இந்தி வச்சிருக்காங்கன்னு மென்ஷன் பண்றாரு சார் அவர்.
அவங்க வச்சிருக்கிறாங்க, நாங்க வேணான்றோம். சரி நீங்க முடிஞ்சா கொண்டு வாங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு த நான் முடிஞ்சா தடுக்கிறேன், யார் வெல்றான்னு பார்ப்போம், அவ்வளவுதான் செய்ய முடியும். அவர் தான் சொல்றாரு, நீங்க எல்லாரும் ஒன்னா இருங்க, இந்தி வேணுங்கிறவங்க நாங்க நாங்க வந்து கொண்டு வரோம், கொண்டு வந்து காட்டு. மற்ற கட்சிகளை விடுங்க, மற்ற கட்சி கூட்டணி வைக்குது, அந்த கட்சி வந்து திராவிட கட்சிகள், அதுல என்னை தாண்டி நீ திணிச்சிருன்னு பார்ப்போம்ன்ற, நீ என்னை தாண்டி கொண்டாந்து திணிச்சிரு. அதிகாரத்தில் இருக்கிறனால தானே நீங்க ஆடுறீங்க. இந்த அதிகாரம் என் மொழியை காக்க துடிக்கல, அது நடிக்குது. இவர்களோடு சேர்ந்து என் மொழியை அழித்ததுல திராவிட கட்சிகளுக்கு பெரும்பங்கு உண்டு.
இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நோக்கி பல கட்சிகள் அதுக்கான வேகத்தை முன்னெடுத்துட்டாங்க. அதிமுக கூட சமீபத்துல வலுவான கூட்டணி அமைன்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு. இப்ப நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான பயணத்தை தொடங்கும்?
நான் தான் வந்து பெரிய கூட்டணிக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், ட்ரம்போட பேசிக்கிட்டு இருக்கேன். தம்பி ரொம்ப முன்னாடியே வேலையை ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கோம். அந்த வேலை தான் இப்போ இங்கே சந்திப்பு. இப்போ வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஒரு அஞ்சு நாள் பயணம் சுத்திட்டே இருப்பேன். அது அது மற்றவங்க கூட்டணி முடிவு பண்ணுறது, எங்களுக்கு அது கவலையும் இல்லை, அது ஒன்றும் இல்லை. அது
வேட்பாளர் வேட்பாளர் எப்ப சார் அறிவிக்க?
வேட்பாளர் இந்த ரெண்டு வேட்பாளர் என் பக்கத்துல இருக்காங்க பாரு, ரெண்டு தங்கச்சிங்க. அது அப்ப தேர்தல் சின்ன வந்த உடனே ஆரம்பிச்சு போவேன். இப்ப இப்ப இன்னும் நாள் இருக்கு.
அந்த தொகுதியோட சொல்லிட்டீங்க.
நீ ஏன் ரொம்ப அவசரப்படுறிய?
இல்ல, பக்கத்துல இருக்காங்க கேண்டிடேட் சொல்லிட்டீங்க, எந்த தொகுதின்னு சொல்லுவீங்க?
பக்கத்துல நீ என்ன ராணிப்பேட்டையா, நீ என்னடா ஆம்பூர். போதுமா? மறுபடியும் சொல்லணுமா?
ஏ கொஞ்சம் ரகசியம் வைங்க எல்லாத்தையும். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
சீமானன் வந்து களத்துல நிறைய போராடுறாரு, நிறைய கேள்விகள் கேட்டாலும் பதில் சொல்றீங்க. சட்டசபையில போயிட்டு அதை பேசணுன்றதான் என்னுடைய ஆசை.
சட்டசபையில போனவங்க எல்லாம் என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லுங்க.
இல்ல, சட்டசபையில பேசும்போது தானே அதோடைய உறுதித்தன்மை.
சட்டமன்றத்துக்குள்ள பேசுறதை விட மக்கள் மன்றத்திலே நாங்க பேச வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு. என்னைக்கு என் மக்கள் இந்த பிள்ளை போய் இந்த பிள்ளைகள் சட்டமன்றத்தில் இதையெல்லாம் பேசணும் பேசட்டும்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு எங்களுக்கு வாக்கு தந்து வெற்றியை தரட்டும். அது வரைக்கும் மக்கள் மன்றத்துல பேச வேண்டிய செய்திகள் கருத்துக்கள் ஏகப்பட்டது இருக்கு. அதுல என் மக்கள் அதுல வந்து முழு இந்த இதெல்லாம் சரியா இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரியாம புலம்பிக் கொண்டே இருக்கிற மக்களா இருக்காங்க. இது காரணம் என்ன, இது எப்படி களைவதுன்னு தெரியாம நான் போய் இப்படி கூட்டணி, இப்ப நீங்க எப்படி சொல்றீங்கன்னா நான் போக மாட்டேன்னு சொல்ற மாதிரி சொல்றீங்க. போ அனுப்புனா போவேன் போவேன், நாங்க எல்லாரும் போய் பேசுவோம். ஆனா அது வரைக்கும் களத்துலதான் நிக்க முடியும். கூட்டணி வச்சு போய் அங்க சட்டசபையில கூட்டணி வச்சு போனவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லுங்க, என்னவா இயங்குறாங்கன்னு சொல்லுங்க. கூட்டணி வச்சு போய் எந்த கட்சி ஆட்சியோட போய் கூட்டணி வச்சு போறது, அப்புறம் எந்த கட்சியை எதிர்த்து பேசுவது? இந்த கட்சி ஆட்சிகளின் தீமையை எதுக்குத்தான் ஒரு கட்சி தேவைப்படுது. அப்புறம் அந்த கட்சியோட கூட்டணி வச்சு உள்ள போனா எது ஒன்றையும் நீங்க பேச முடியாம போயிடும். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய சான்று சொல்ல முடியும். மேல்பாதியில கோயிலுக்குள்ள நுழைய விடல, பேச உங்களால முடியல. வேங்க வேல ஒரு தீர்வை எட்டவே முடியல, பேச உங்களால முடியல. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்ததுக்கு பேசி ஒரு தீர்வு கொண்டு வரவே முடியல. இன்னைக்கு வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு மூணு பேரை சுட்டாங்க. ஏன் சுட்டாங்க? அந்த குற்றத்துல அவனுக்கு என்ன மாதிரி சம்பந்தம்? எதுக்காக சுட்டு கொல்ல வேண்டிய தேவை? எந்த கேள்வியும் நீங்க எழுப்பவே முடியல. மக்கள் பிரச்சனையில கூட எதிர்த்து போய் பேச முடியல. அப்புறம் அது எதுக்கு அங்க போய் உட்கார்ந்து என்ன மேசையை தட்டாட்டி என்ன இங்க இருந்து சாணியவா தட்டி ரெண்டு எருராட்டியா தட்டலாம். அதுக்கு எதுக்கு அது அந்த அது அது அதை செய்ய நான் வரல. அதனால இந்த கேள்வியை நான் நிராகரிக்கிறேன்.
சீமான்.